அந்தோனி பிளிங்கன் அவர்கள் கால் எடுத்து வைக்கிறார் அரபுலக நாடுகளிடம். எல்லா நாடுகள்கிட்டையும் போகிறார். எப்பா சண்டை பெருசாக நடந்துட்டுருக்கு, நம்ம வேறு எதுவும் போ பண்ண வேண்டாம்ப்பா, எதுக்கு இந்த வம்பு, அவங்க பாட்டுக்கு ரெண்டு பேரும் அடித்து முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரபுலக நாடுகள் ஒவ்வொன்றும் நீங்கள் சொல்கிறது சரியில்லை அமெரிக்கா, இது பெரிய ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும், எங்கள் ஏரியாவில் மிடில் ஈஸ்டில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடும், நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து வக்காலத்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அடுத்து ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க இஸ்ரேல். நாங்கள் வந்து இந்த நார்த்தன் காசா பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக தீர்த்துட்டோம், முடிஞ்சு. அங்கே ஒரு பில்டிங் கூட அப்படியே நின்று இல்லை, எல்லாத்தையும் சரிச்சிட்டோம். அங்கே ரோடெல்லாம் வண்டிலாம் விட முடியாது, இனி ரோடெல்லாம் திரும்பி தான் போடணும். அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் எதுவுமே கிடையாது, இனிமேல் படிக்கலாம் முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸில் அங்கே அங்கெல்லாம் வந்து ஹமாஸ் இருந்தாங்கன்னு சொல்லி அதையும் உடச்சி எல்லாத்தையும் காயிலாங்கடையில் போகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். அப்படின்னா இனி நார்த்தன் காசா பகுதியில் மக்கள் வாழ முடியுமா என்று கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று ஐநா சபை சொல்லிட்டாங்க. விதை பார்க்கக்கூடிய டிபி ட்ரூப், கண்டிப்பாக வியூகம் பார்க்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்போ இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க, ஜோர்டான்லேருந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகும் அப்படின்னு சொல்லி. என்னையா கண்ணு முன்னாடி வேர்ல்டு வார் த்ரீக்கு ட்ரைலரை காண்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற இந்த நேரத்தில் தான் ரஷ்யா உக்ரைன் போரும் அந்த பக்கமாக வீரியமாக நடந்துட்டுருக்கு. அப்போ உலகத்தில் வேறு எதுவும் செய்திகளே இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் வர வேண்டிய ஒரே ஒரு இடம் Tamil Vidhai தான். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஜார்டனுடைய அப்துல்லா அவர்கள், கிங் அப்துல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கான கான்சிக்வன்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும், கண்டிப்பாக பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு, உடனடியாக இதை தடுக்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்தோனி பிளிங்கன் அவர்களிடம் கேட்டிருக்காங்க. Not only Antony Blinken அவர்களிடம், எல்லா ஐநா சபையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன பிரச்சனை கிடையாது, எல்லாருமே கோபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அல்லரோரி அவர்கள் கொல்லப்பட்டது, அதுவும் பெய்ரூட்லேயே போய் அட்டாக் பண்ணது, அது இல்லாமல் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் பெரிய அளவில் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நெத்தன்யாகு அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, ஹிஸ்புல்லா உள்ளே வந்தாங்கன்னா நாங்கள் அதே மாதிரி ஆக்ட் பண்ணுவோம், திரும்ப அடிப்போம், யாருன்னு பார்க்க மாட்டோம், எந்த நாடுன்னு பார்க்க மாட்டோம், யா எங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் நாங்கள் அவங்கள அடிப்போம் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பிரச்சனை மிடில் ஈஸ்டில் பரவிடும் அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்குது. அதனால தான் அந்தோனி பிளிங்கன் அவர்கள் இந்த யுத்தம் தொடங்கின பிறகு நாலாவது முறையாக மிடில் ஈஸ்ட்டுக்கு பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் இப்படிலாம் போக வேண்டிய தேவையே கிடையாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு அமைதியை நிலைநாட்ட வேண்டும். அமைதினா வேற எங்கேயும் இல்லை, மிடில் ஈஸ்டில் காசா எரிஞ்சு சாவட்டும், அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனை மிடில் ஈஸ்ட் பக்கம் வந்துடக்கூடாது, எண்ணெய் இருக்கக்கூடிய நாடுகள் பக்கம் வந்துருக்கக்கூடாது, அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் இல்லாட்டி அமெரிக்கா சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் பக்கம் வந்துடக்கூடாது. வந்து அமெரிக்காவினுடைய எக்கனாமி கொஞ்சம் அடி வாங்கும். அமெரிக்காவினுடைய எக்கனாமி மட்டும் தானா எல்லாமே அடி வாங்கும், பொருளாதாரம் அடி வாங்கும். அமெரிக்காவில் வல்லரசு அப்படிங்கிற பதவியில் இருக்க முடியாது. இது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். பெட்ரோல் டாலர்லாம் இல்லாமல் போயிடும், நாங்கள் உங்களுக்கு பெட்ரோல் கொடுக்க மாட்டோம்டான்னு சொல்லிடுவாங்க. என்ன செய்வாங்க? ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இந்த ஒரு நிலைமை வராமல் தடுப்பதற்கு தான் அந்தோனி பிளிங்கன் அவர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்களை இன்னைக்கு இஸ்ரேலினுடைய வான்படை பெரிய அளவில் கொஞ்சம் குவித்திருக்கிறது. அது எப்படின்னா, நம்ம சினிமாலெல்லாம் பார்ப்போம் தெரியுமா, ஒருத்தர் கிளம்புவார். அப்படி கிளம்பும்போது அவரை அவரை ட்ராக் பண்ணுவாங்க, லொக்கேஷனை ட்ராக் பண்ணுவாங்க. அப்படி ட்ராக் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே போகும்போது பின்னாடி ஒரு ட்ரோன் இல்லாட்டி விமானப்படை வரும். விமானப்படை வந்து அந்த பர்டிகுலர் வாகனத்தை மட்டும் வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அட்டாக் பண்ணியிருக்காங்க. இரண்டு மூன்று முறை தப்பி தந்த மனுஷர் என்ன செஞ்சிட்டார், இந்த முறை வீழ்ந்து விட்டார். அவ்வளோதான். அவர் அவருடைய நண்பர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் கூட்டமே இன்னைக்கு காலியாயிருக்கு. கொன்று இருக்காங்க, இஸ்ரேல் கொன்று இருக்காங்க. யாருன்னு பார்த்தா அல்ஜசீரா இருக்குல்ல, அல்ஜசீராவினுடைய காசா பியூரோவினுடைய சீஃப், அந்த சீஃபினுடைய இளைய மகன், அவங்களுடைய மனைவி, அந்த அந்த அல்ஜசீராவினுடைய பியூரோவினுடைய சீஃப் இருக்கார்ல, அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு ஏழு எட்டு நபரை கடந்த மாதங்கள் அவர் இழந்துட்டார். இஸ்ரேல் ஸ்ட்ரைக்கு நடத்தி எல்லாரையும் கொன்னுருச்சு. இப்போ மறுபடியும் அவங்களுடைய எல்டர்சன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய வலி வேதனையை சொல்லி மாளாது. ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கண்டிப்பாக இந்த பத்திரிகையில் எழுதியிருப்போம், இஸ்ரேலை பற்றி எழுதுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்தா வந்திருக்கக்கூடிய செய்தி வடகொரியா தான். வடகொரியா தென்கொரியாவினுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குப்பா. அது ஊடகங்கள் சொல்ல மறுப்பது ஏன் அப்படிங்கிறது தெரியல. இரண்டு தினங்களாக நாமும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆல்ரெடி நேற்று ஒரு இரநூறு ஷெல்ஸ் அப்படிங்கிறத ஃபயர் பண்ணாங்களா. இன்றைக்கி வடகொரியா மிலிட்ரி ஸ்ட்ரைக் ஏதாவது நடந்துச்சு, நீ ஏதாவது என்னை ப்ரொவோகேட் பண்ணனா நான் மிலிட்ரி ஸ்ட்ரைக் பண்ணுவேன், அதுக்கு நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடகொரியாவினுடைய அதிபராக இருக்கட்டும், அதிபருடைய தங்கச்சியாக இருக்கட்டும், அவங்க இரண்டு பேரும் சொல்லியிருப்பது ஒரே விஷயம்தான், நாங்கள் அடிப்போம். அடுத்ததாக ஹசீனா அவர்கள், பங்களாதேஷினுடைய எலெக்ஷன். எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி உள்ளக்க போட்டிருக்காங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் சொல்கிறாங்க, இந்தியா தான் எங்களுடைய பெஸ்ட் நண்பன், எல்லாத்துக்கும் எங்களுக்கு இந்தியா தான் அப்படி வந்து நிற்பாங்க, இந்தியாவினுடைய நட்பு அவங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. ஹசீனா அவர்கள் அடுத்தபடியாக எலெக்ஷன் நிற்கிறாங்க, நாங்கள் இந்த எலெக்ஷனை பாய்காட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த எலெக்ஷனில் ஹசீனா அவர்கள் வின் பண்ணதாக அறிவிப்பார்கள். அடுத்த முறையும், அதாவது நான்காவது முறையும் ஹசீனா அவர்கள் தான் அங்கே பிரைம் மினிஸ்டராக இருக்க போகிறாங்க. சரி, பங்களாதேஷ் அப்படின்னா மாலத்தீவில் வேற மாதிரி பிரச்சனை. மூணு பேர் அவங்களுடைய எம்பி பதவியை இன்னைக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இழந்திருக்காங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறாங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பேசிட்டாங்க. சொல்லப்போனால் நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவு போயிருக்காரு, லட்சத்தீவில் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட பேசியிருக்காரு. அப்போ பேசின போது எங்களை விட அவங்க எப்படி க்ளீனாக இதெல்லாம் கொடுக்க முடியும், அங்கெல்லாம் பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம மக்களை, நம்ம இடத்த இவன் என்ன செஞ்சிருக்கான், சீண்டி பார்த்துருக்கான். இதை பற்றி டீட்டெயிலான காணொலி தமிழ் பொக்கிஷத்தில் வந்துட்டு இருக்கு. லேட் ஆனாலும் கண்டிப்பாக உங்களை வந்து அடைந்து விடும். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி லெபனன்லேருந்து தான். லெபனன் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை செய்து ஐந்து இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்களை கொன்றுவிட்டோம் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயம், அவருக்கு எதிராக நிறைய கேசஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேபிட்டல் அட்டாக் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கேபிட்டல் அட்டாக்கு காரணமானவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை கைது பண்ணி வச்சிருந்தீங்க, அவங்களெல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. உக்ரைனுடைய ஹெலிகாப்டர் இருபத்தி ஒன்பது ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், இது பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய உக்ரைனுடைய பெரிய வீழ்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. அப்போ இன்னைக்கு உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யாவினுடைய வான்படை தான் ரஷ்யாவுக்கு பெரிய ஒரு பலம், வான்படை தாக்குதல் அப்படிங்கிறதுல ரஷ்யாவை அடிச்சுக்கிட முடியவே இல்லை. ஸோ வான்படை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோமோ, வான்படை எப்போது வீழ்த்துறோமோ அப்போது ரஷ்யாவை வீழ்த்த முடியும். உடனடியாக எல்லா நாடுகளும் உதவி செய்ய வேண்டும், உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆதரவை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்வீடன் உட்பட பல நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவினுடைய ஆதித்யா எல் ஒன் சக்சஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு உலக மீடியாக்கள் பெரிய அளவில் பேசியிருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. கத்தார் அரசாங்கம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க பாட்டு அட்டாக் நடத்திட்டே இருப்பீங்க, நாங்கள் ஹாஸ்டேஜ் ஸ்வாப் பேச்சுவார்த்தை நடத்தணுமா? இனி அந்த ஹாஸ்டேஜ் ஸ்வாப் பேச்சுவார்த்தை நடக்காது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸின் இடையே அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் கம்மியாயிட்டே இருக்கு. இவங்க இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதனால ஹாஸ்டேஜஸை மறந்துருங்க அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்கா? கத்தார் அரசாங்கம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். எட்டு பாலஸ்தீனியர்கள், இரண்டு இஸ்ரேலர்கள் மேற்கு கரையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது தகவல். எட்டு பாலஸ்தீனியர்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேர் அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா மாலத்தீவு இடையே பலவிதமான அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மாலத்தீவு ஆன்டி இந்தியா அப்படிங்கிற ஒரு பெரிய கேமை விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் மாலத்தீவில் அதிகளவு நம்ம யார் அங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியர்கள் தான் போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய விலை உயர்ந்த எல்லா இடங்களிலும் இந்தியர்கள் அவங்களுடைய சுற்றுலாவாக பயன்படுத்திய காரணத்தினால தான் மாலத்தீவுக்கு நிறைய வருமானம் கிடைச்சிருக்கு. இந்தியாவினுடைய நட்பு நாடான ரஷ்யாவும் ஒரு பதினோரு பர்சன்டேஜ் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே மாலத்தீவுக்கு பெரும் சிக்கலாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை, வந்துக்கிட்டே இருக்கு ராசா, வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்ததாக காசாவினுடைய அந்த இறப்பு எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்லுகின்றன. அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாயிரம் மனிதர்களை கொன்றிருக்கிறது இஸ்ரேலினுடைய இராணுவப்படை. சவுதி அரேபியாவினுடைய கிங் சல்மான் அவர்கள் மற்றும் கிரவுன் பிரின்ஸ் முகமது அவர்களுக்கு இரண்டு லெட்டர் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு தனித்தனியாக. யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பெலரஸினுடைய லுகஷெங்கோ அவர்கள் எழுதியிருக்காங்க. அப்போ பெலரஸினுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய லுகஷெங்கோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய இந்த சவுதி அரேபியா மற்றும் பெலரஸினுடைய உறவை எப்படி மேம்படுத்துவது, அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அதுக்கு நாங்கள் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுடைய அடுத்த முயற்சிகளுக்கு எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள், நாங்களும் உங்களுடன் சேர்ந்து உழைக்க தயாராக இருக்கிறோம் என்கிறது தகவல். அடுத்ததாக கொரோனாவுக்கு பிறகு பாண்ட் ஆஃப் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலியில் நிறைய பேரிடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக குழந்தை பெற்றோர் இவங்களிடையே பாண்ட் ஆஃப் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது இல்லை, அதனால குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு கொடுமை நடந்துச்சு. நம்ம நம்ம ஊரை சார்ந்தவங்க மூணு மாணவிகள் மூணு பேர் திடீர்னு காணலை. கரூர் கரூரில் எங்கேயோ ட்ரெயின் ஏறி போகிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கிது. என்னப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பிடிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிடிஎஸ் பாப் கல்ச்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல பிடிஎஸ் ரொம்ப முக்கியமானது. சவுத் கொரியாலாம் ரொம்ப பெரிய அளவில் அது பிரபலம் அடைந்த ஒரு ஷோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பிடிஎஸ் அப்படிங்கிறவங்கள நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாதி வழியிலேயே காசெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்கே இருக்க பெப்பப்பேன்னு பார்த்துட்டு வந்திருக்காங்க. ரயில்வே காவல்துறையினர்கள் அவங்கள பிடிச்சி இப்போ அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான முட்டாள்தனமான நடவடிக்கையும் நம்ம ஊரில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாசா கூட யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சேர்ந்து நிலவை சுற்றக்கூடிய ஒரு சேட்டலைட் உருவாக்க போகிறோம், இரண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் அது உருவாக போகிறது என்கிறது ஒரு தகவல். அடுத்ததாக ரஷ்யா உக்ரைன் போரில் தான் அந்த இருபதுக்கும் அதிகமான ட்ரோனை நாங்கள் வீழ்த்தினோம் அப்படிங்கிறது ரஷ்யாவினுடைய அடுத்த சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் வியூகத்தில் அடுத்த அப்டேட்டில் பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு பெரும் டாப்பிக்காக இருக்கிறது மாலத்தீவு. மாலத்தீவில் என்ன நடந்துட்டு இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம Tamil Pokkishamத்தில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் லேட் ஆனாலும் வீடியோ வந்துடும், பார்க்க தவறிவிடாதீர்கள். கேஜிபி ஐந்து நம்ம பார்ட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தோம் Tamil Pokkishamத்தில். அதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க யூடியூப். ஸோ கேஜிபி அஞ்சு நாளைக்கு அதே வீடியோ, ஆனால் வேறு ஃபுட்டேஜஸ் வச்சு நாளைக்கு பதிவேற்றம் செய்யப்படும். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.